அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸ் படி பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். ப்ரீவியஸ் வீடியோவில் 50வது கேள்வி பார்த்தீங்கன்னா, கோவலன் சிலம்பு விற்க போனால் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் பிழை திருத்துகளில் கோவலன் சிலம்பு விற்க போனான் என்பது சரி. இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். பிழை திருத்துக. கண்ணகி சிலம்பு அணிந்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று அணிவித்தாள், அணிந்தது, அணிந்துள்ளாள். கண்ணகி சிலம்பு அணிந்தாள் என்பது சரியான விடை. சொல் பொருள் பொருத்துக. எதிர்ச்சொல்லை கொண்டு பொருத்தணும். எளிது அப்படின்னா என்ன வரும்? அரிது. ஈதல் கொடுத்தல். இதை வந்து ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் ஏற்றல். அந்நியர் உறவினர், இரவலர் புரவலர். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான ஒன்று. சொல் பொருள் பொருத்துதல். நாற்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்? நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடையாகும். அடுத்த ஒன்று ஒருமை பன்மை பிழை. குழந்தைகள் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இப்படி ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர் என்பது சரியான ஒன்று. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள். இதில் சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். தன்னோ தாமோ தமது தவறு. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். தனது என்பது சரியான விடை. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இந்திய மொழிகள் அனைத்திலும் உள்ள ஓலைச்சுவடிகள் இங்கு பாதுகாக்கப்படுகின்றன. உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் என்ற பெருமைக்குரியது திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். கொல்கத்தாவில் 1836ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டு 1953இல் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட தேசிய நூலகமே இந்தியாவின் மிகப்பெரிய நூலகமாகும். இது ஆவண காப்பக நூலகமாகவும் திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய நூலகம் என்ற பெருமையை தாங்கி நிற்பது அமெரிக்காவில் உள்ள லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற நூலகமாகும். இதிலிருந்து ஒரு 5 கேள்விகள்.
உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எழும்பூரிலுள்ள கன்னிமாரா நூலகமாகும். சரஸ்வதி மகால் நூலகம் அமைந்துள்ள இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், தஞ்சையில் அமைந்துள்ளது. தேசிய நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த ஆண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா 1953ஆம் ஆண்டு அந்த கொல்கத்தா நூலகம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. உலகில் மிகப்பெரிய நூலகம் எது? இது லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்ற நூலகம்தான் உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகமாகும். தேசிய நூலகத்தின் சிறப்பம்சம் என்ன? இதில் ஆவண காப்பகமாக செயல்பட்டு வருகிறது என்பது ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் என்ன? இதில் பயனிலா என்பது சரியான விடை. சீரிழமை, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீர் கூட்டல் இளமை என்பது சரியான விடை. வெங்கரி, இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷன்ல வெம்மை கூட்டல் கரி என்பது சரியான விடை. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது என்ன கிடைக்கும்? முத்துச்சுடர் என்பது சரியான விடை. முதுமை மொழி சேர்த்தெழுதும் போது கிடைக்கும் சொல் அறிக. முதுமை மொழி, இதுக்கு என்ன வரும்? முதுமொழி என்பது சரி. பிரித்தெழுதுக உயர்வடைவோம், இதை நம்ம பிரிச்சு எழுதுறப்ப உயர்வு கூட்டல் அடைவோம் என்பதுதான் சரியான விடை. செம்பயிர் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா செம்மை கூட்டல் பயிர். அடுத்த கேள்வி, எல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. எல்லுன்னா என்னன்னு குறிக்கும்? பகலை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? இரவு. வெற்பு என்பதன் எதிர்ச்சொல் தருக. வெற்புன்னா எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா மலை என்பதை குறிக்கும். அதனுடைய எதிர்ச்சொல் மலைனா மேடா இருக்கும். பள்ளம் என்பது சரியான விடை. பொருந்தாத இணை எது? கிராப்னா செதுக்கி, கர்சர்னா ஏவி, ஃபோல்டர்னா உரை, சர்வர் உளவி. பிரவுசர்னா தான் உளவி, சர்வர் என்பது உளவி என்பது தவறு. குழல்கள் செய்ய இயலாத மரங்கள், இதில் பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் கருங்காலி, சந்தனம், செங்காலிலாம் குழல்கள் செய்ய முடியும். அகில்ல குழல்கள் செய்ய இயலாது. பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் துவரை, பவளம், கோடு, கொம்பு, மல்லல், வரு, வளம், செரு, செருக்கு என்பது தவறான ஒன்றாகும். பொருந்தா இணையை கண்டறிக. இதில் நம்ம அந்த ஏறுதழுவதில் ஏறுகோல் எருது கட்டி ஆதிச்சநல்லூர் அரிக்கமேட்டில் இருக்குது.
பட்டிமன்றம் பட்டி மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. திருவாரூர்ல கரிக்கையூர் என்பது தவறான ஒன்று. பொருந்தா இணையை கண்டறிக. இதில் தான் பொருத்துகளை பார்த்தோம். நாற்று நடுதல், கதிர் அறுத்தல், நீர் பாய்ச்சுதல், களை பறித்தல், களை அடித்தல் என்பது தவறான ஒன்று. இதில் பொருந்தா சொல். விவேகானந்தர் பிறந்த நாள் வந்து தேசிய இளைஞர் நாள், காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர்கள் தினம். ஆசிரியர் நாள் என்பது தவறான ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. திங்கள்னா மாதம், மெய்னா உண்மை, பகலவன்னா கதிரவன், பொய்மை அப்படிங்கிறது மெய்மை என்பது பொருந்தாத சொல். சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. பதிகம் என்பது 10 பாடல்களை கொண்டது. இது சரி. இதுல பதிகம் என்பது இப்பு அல்ல. விழாக்களின் போது இசை கருவிகளை, இதுவும் தவறுதான். விழாக்களின் போது இசை கருவிகளை இசைப்பது வழக்கம். 1, 4 தான் வந்து சந்திப்பிழையற்ற வாக்கியம். இளமை பெயர்கள் கண்டு பொருத்துக. இதில் புலி பரல்னு பார்த்துருக்கோம், சிங்க குருளை, ஆடு ஆட்டுக்குட்டி, யானை கன்று. ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. வலுவற்ற தொடரை காண்க. கைகள் இரண்டும் பிறருக்கு உதவவே என சான்றோர் கருதின. கருதின கருதினர். இதில் பார்த்தீங்கன்னா கைகள் இரண்டுமே உதவவே, கைகள் இரண்டும் உதவவே என சான்றோர்கள் கருதினர் என்பதுதான் வலுவற்ற தொடராகும். வலுவற்ற வலுவு சொல்லற்ற தொடரை கண்டறிக. வலுவு சொல்லற்ற தொடர். சிற்பி சிலையை செய்தான், வனைந்தான், சிலையை செதுக்கினான், சிற்பி சிலையை வார்த்தான் என்பதுதான் வலுவு சொல்லற்ற தொடர். வல்லினம் மிகா இடத்தை கண்டறிக. இதுல தனிச்சிறப்பு, கனா கண்டேன், பூப்பந்தல், இதுல குடி தண்ணீர், இதுல தான் வல்லினம் மிகாத சொல்லாகும். Crying child will get milk இணையான தமிழ் பழமொழியை அறிக. இதற்கு அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது இணையான பழமொழி. சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். கால வெள்ளத்தில் கரைந்து போன நீந்தி தன்னைத்தானே நிலைநிறுத்தி கொண்டுள்ள தமிழ். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். இதில் இத்து வரல. ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக.
இதில் வெல்த்துங்கிறது கடமை வராது. பாவர்ட்டி பொது உடைமை, ஆம்பிஷன் அயலவர், கோர்டசி என்பது நற்பண்பு என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. ஹீரோஸ்டோன் படைப்பியல் தவறு, எபிகிராஃபி பண்பாட்டியல், இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. இதில் எக்ஸ்காவேசன் என்பது அகழாய்வு என்பது தான் சரியான ஒன்று. திணை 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 என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். திணை என்பது தானியத்தை குறிக்கும் சொல்லாகும். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. அலை அலை அலைனா என்ன வரும்? கடல் அலை. அலை என்பது வரவழைத்தல் என்பதை குறிக்கும். சரியான இணையை தேர்ந்தெடு. அலி ஆழி, ஆழி சுழி, கப்பல் பேருந்து. இதில் நாவாய் வங்கம் என்பது ஒரு பொருள் தரும் பல சொற்களில் சரியான இணையாகும். ஆழி முன்னீர் பவ்வம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதனை குறிக்கிறது? ஆழி முன்னீர் பவ்வம் எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கும் சொல்லாகும். படி என்னும் வேர் சொல்லின் பதம் அறிக. அதில் பார்த்தீங்கன்னா படித்தான் என்பதுதான் சரியான பதமாகும். பாடினால் வேர்ச்சொல் என்ன? சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். இதில் பாடு என்பது வேர்ச்சொல்லாகும். ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். இதில் ஆடுதல், ஆடி, ஆடினான், ஆடியவன் என்பது வினையாளனையும் பெயராகும். ஆடு என்ற வேர் சொல்லிலிருந்து வினையெச்சம் ஊ ஈ கொண்டு முடியும். இதில் ஆடி என்பது சரியான வினையெச்சமாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காவரிசை இதில் அப்படியே பாருங்க. இதில் கல்வி, காட்சி, கிண்ணம், கீரி, கேள்வி இதுதான் சரியான அகரவரிசை. அடுத்தது சாவரிசை. ச சா. இதில் பாருங்க சரியான ஒன்று சுடு சூடு, செடி சேரன் சோழன். இதில் ஆப்ஷன் பி தான் சரியான அகரவரிசை. மாவரிசையில் முதல் மீமிசை மிசை மழை, மா மா மீ மீ மு மு மே மே my மோ மோ ச மோ மோ மவ்வுன்னு வரும். இதில் மலை மாலை மிசை மீமிசை முதல் என்பது சரியான அகரவரிசையாகும். கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. பாவரிசையில் அப்படி பாருங்க.
இதில் பணம், பாட்டி, பெட்டி, பேட்டை, போ என்பது ஆப்ஷன் பி தான் சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. வா வரிசையில் வ வா, வி வி, உ உ. இதில் வலிமை, வாரம், விசிறி, வீடு, வேற்றுமை. ஆப்ஷன் டி தான் சரியான அகரவரிசை. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்துக. நா வரிசை ந நா, நி நீ. இதில் நன்மை, நான்கு, நிலம், நீச்சி, நெருப்பு என்பது சரியான அகரவரிசை. அடுத்த ஒன்று பா வரிசையில் ப பா. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா பள்ளம், பாலை, பிணி, பீடு, புனை என்பது சரியான அகரவரிசை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.